ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் தீபாவளிக்கு ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ஊருக்கு போயிட்டோம்.
அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
தெரியுதுண்ணா நான்?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாமா வீட்டுக்கு வந்துட்டோம். பாட்டி கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. எங்கள் ஊர் சைட்லாம் தீபாவளிக்கு எப்படி ரெடி ஆகுறாங்கன்னா, சாரி போட்டு இருப்பாங்க. ஃபுல்லாக வலிச்சு வச்சிருக்காங்க, ஃபுல்லாக வலிச்சு வச்சிருக்காங்க. எங்கள் அத்தையும் மாமா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வரல. நாங்கள் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கே வந்திருக்கோம். இப்போ பாட்டி இங்கே இறக்கி விட்டுட்டு மாமா வந்ததுக்கப்புறம் பேசிட்டு சுருதியை கூட்டிட்டு ஊருக்கு போகணும். ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம்னா வாங்க போகலாம். இன்னும் சுருதி வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ரிஸ்வந்த் தன்வந்த் ரெண்டு பேத்துக்கும் நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்கணும். இப்போயே இங்கேயே நாமக்கல்ல ட்ரெஸ் எடுத்துகிட்டு கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லு. ஹாய். அவன் கார்ல போற ஜாலியில் இருக்கான். போலாமா? ஆ, அங்க இருக்காங்க. சரி போலாம் சுருதி. சரி வாங்க போலாம் வீட்டுக்கு.
போலாமா? பலாம் பலாம் பலாம். ஏய்,
எடு போலாம்.
என்ன பாக்குறீங்க? டேய், ஏன்டா டேய்? ஹாய்
ஆ, அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ. யாரு சின்னவனா பெரியவனை பாத்துக்கிறதா?
ஹாய், பை பை.
சரி போயிட்டு வரட்டுமாமா? போலாம் போலாம் போலாம். கும்பலெல்லாம் கூட்டியாச்சு, கிளம்பிட்டு வர வேண்டியதான். சரிப்பா போயிட்டோம். ஆ
இவங்க தான் சுருதி, எங்க சுருதி அக்கா சித்தி.
அக்கா தான் சொல்ல வந்தேன். சரி போகலாம் போலாம் போங்க. தன்வன், உனக்கு தான் ட்ரெஸ், புது ட்ரெஸ். ஜாலி ஜாலி. தம்பி இவளுக்கு ஏத்த மாதிரி அழகா கொடுங்க. சூப்பரா? Super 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 super. உட்கார் வேணும். இது நல்லா இருக்குங்க. ஓ, ஜிகு ஜிகுன்னு இருக்குல்ல, குத்துனாலும் குத்துன்னு நினைக்கிறேன். இங்க பாரு துர்கா, பெருசு வேணாம். இதே நல்லா இருக்கு சுருதி, நீ சொன்னது. இதே கலர் இதே எடுத்துட்டு தான் கொஞ்சம் அழகா இருக்கிற மாதிரி இருக்கு. ரிஷான் இங்க பாரு, ரிஷான் பார்க்க மாட்டான். கஷ்டப்பட்டு அவனுக்கு துணி எடுக்கிறோன்னு அவனுக்கே தெரியாது. அப்புறம் எப்படி பார்ப்பான்? ரிஷான் இங்க பாரு, தெரியுமா உனக்கு தான் எடுத்திருக்கு. அக்கா வெட்டி பாக்குறான். அக்கா காமிக்கா, அக்கா காமிக்கா, நானும் பாக்குறேன். சரி ஓகே தம்பி, இது ஓகே தம்பி, இது ஓகே தான் சுருதி. இந்தாங்க, அவ்வளவுதான். இந்த பொண்ணுக்கு எங்க இருக்கு? இந்த பொண்ணுக்கு ஒரு பேண்ட் சட்டை இருந்தா கொடுங்க.
அந்த தம்பி பேனு பாக்குறாரு.
ஏங்க சொன்ன சோப்பி அவங்ககிட்ட பேண்ட் சட்டை கேட்டா அந்த பையன் பயந்துட்டான். பேண்ட் சட்டா பேண்ட் சட்டா அம்மா உனக்கு டிச்சு பிடிச்சிருக்காமா தெரியுமா?
ஏமா
ஒண்ணு போட்டு எடுத்துங்க.
அழகு மிட்டாயி. பாட்டு சீரிங்க, யாராவது காசு கேட்க போறாங்க சிரிக்கிறப்ப. காட்ட போறியா? மாதிரி
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அம்மா சித்திக்கு ட்ரெஸ் எடுக்க போறாங்க. Sister taking dress to her sister.
ஏய், இதே கரெக்டா இருக்க மாட்டேங்குது சுருதி. இதுல வேற கலர் காமிக்கிறீங்களா? ஷால் எப்படி இருக்கும்? ஏய் ஷால் சூப்பரா இருக்கு சுருதி. இப்படி போடு.
அம்மா, அந்த கிரீனுக்கு இந்த கிரீனுக்கு சம்மந்தமே இல்ல.
இல்லடா, பார்டர் வருதுல, பார்டர். இங்க பாரு, நல்லா இருக்குல்ல?
நல்லா இல்லையா? பிடிக்க பிடிச்சிருக்கா?
இதுலயே வேற கலர் காமிங்க. வேற வழி எல்லாம் இதை எடுத்துக்கோ. இது என்ன சைஸ்? தேர்ட்டி எயிட். போட்டு பாத்துக்கிறியா? கையை விட்டு பாவாடா உனக்கா? ஓகே. இதை விட பெருசு எடுத்தா உனக்கு இதா இருக்கும்.
அம்மா, இதோட குட்டியா எடுங்க சித்தி, குட்டியா இருக்கு. சி, பெ- பெருசா இருக்கு.
இதை விட சின்ன சைஸ் தான் தேர்ட்டி சிக்ஸ் தான். சித்திக்கு அது இது டைட்டா இருக்கு, போட முடியாது.
என்ன
அது ஒரு பவுனு. இந்தா வா, கொஞ்ச நேரம் போட்டு.
ஒரு போன இது இத்தத்தை சொல்கிறது
ஏம்மா பிள்ளைங்க போட்டு பார்க்கறத விட்டுட்டு எங்கே?
என்னப்பா பிள்ளைக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டாங்க. என்னப்பா
இது இவ்வளோ பெருசு இருக்கு.
அது அப்புறம் பவுனு கணக்குக்கு ஒரு ஆளுக்கு பத்து பவுன் சேர்த்துருக்குல. ஒரு பவுனு இதை
இல்லை, அது அது காது இழுத்துட்டு வரணும் வெயிட்டா.
எடுத்தாச்சு. சரி எடுத்துட்டு இருக்கிற பெருசாக எடுத்துடலான்ட்டு. ஆண்டியா வா. நீ அவங்களுக்கு தூக்கம் வச்சுட்டு வருவோன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, சரி போதும் கழட்டு. ஆ, நல்லா சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதா? ஆ
பட் இது சிவப்பு வச்சுருந்தா நல்லா இருக்குமா?
சிவப்பு கலர் தான்ப்பா இருக்குது. காலையில பாருமா உனக்கு எல்லா கலர் கண்ணு தெரியும். இப்போ நீ தூக்கத்தில் இருக்கிற, அதனால தான் உனக்கு தெரியல. இங்க இருக்கிறதெல்லாம் சிவப்பு கல்லு. இங்க ஒரு சிவப்பு, இங்க ஒரு சிவப்பு, இங்க ஒரு சிவப்பு, இங்க இங்க இதெல்லாம் சிவப்பு கல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நிறைய பேர் வந்து கேட்டீங்க, எங்கக்கா சுருதிக்கு ட்ரெஸ் எடுக்கலையா, உங்க மாமனார் மாமியாருக்கு ட்ரெஸ் எடுக்கலையா, நீங்க உங்க மூணு பேத்துக்கு எடுத்தீங்க, அண்ணாவுக்கு கூட நீங்க ட்ரெஸ்ஸே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எடுத்தாச்சு. அன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இன்னொன்னு பிள்ளைங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க. முன்ன மாதிரி நம்ம எடுத்த ஒரு ட்ரெஸ் எல்லாம் இப்ப போட முடிய மாட்டேங்குது. அவங்களையே கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்தாதான் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் போட முடியுது. அதனாலதான் வந்து சுருதி கூட்டிட்டு போய் சுருதிக்கு, தன்வந்துக்கு, ரிஷ்வந்துக்கு எல்லாம் அவங்கவுங்களுக்கு கூட்டிட்டு போய் அப்படி அப்படியே அளவெடுத்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்போ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். முதல் ட்ரெஸ் எங்க மாமியாருக்கு.
ரெடியா? இங்க பாருங்க, இந்த சாரீ தான் அம்மாவுக்கு எடுத்தது. நல்லா இருக்கம்மா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
பிடிச்சிருக்குதா?
ஆ
இந்த சாரீ உனக்கு. அடுத்தது ஆ இது வந்து எங்க மாமனாருக்கு வேஷ்டி சட்டை.
ஆ
லைட் கலரு பரவாயில்ல, லைட் கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனாருக்கு எடுத்தோம். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கலர். இந்தா, இது வந்து அப்பாவுக்கு வச்சுட்டா.
ம் அப்படியே வச்சிருமா.
ம்
அப்பா வந்து பிற்பாடு அப்பா கிட்ட கொடுத்து எடுங்க.
சரி, அடுத்ததா சுருதிக்கு. சுருதி பாப்பாங்களுக்கு தலை சீவி விட்டுருக்கு. இங்கே பாருங்க, இந்த இதுதான் சுருதிக்கு.
ஏம்மா அன்றைக்கி தான் புடவை எடுத்து வந்தீங்க, இன்றைக்கி எதுக்கு புடவை போடணும்?
என்னைக்கு? அன்னைக்கு கல்யாணத்துக்கு, இன்னைக்கு தீபாவளிக்கு. இது வந்து சுருதிக்காக எடுத்தது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் டாப் வந்து கிராண்டாக இருக்குனாவே ஷால் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த ஷால் என்னோட ட்ரெஸ்லேயும் அப்படிதான் இருக்கு. இல்லை இல்லை என்னதுல எம்ப்ராய்டிங் நான் ஃபஸ்ட்டு வேற ஒன்று எடுத்து அதில் அப்படி இருந்துச்சு. பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒர்க்கு எம்ப்ராய்டிங் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதில் கீழே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிவிட்டு ட்ரெஸ்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் ஒட்டியிருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒர்க் வருது. இது யாரு ட்ரெஸ்ஸு? இது யாருதுமா?
அக்கா.
அம்மாது. கார் சாவி எடுக்கிறான், மிக்ஸ் எடுத்துக்கிட்டான். கார் சாவி எடுக்கிறான். தன்வந்த் ட்ரெஸ் காமிக்கலாமா? தன்வந்த் ட்ரெஸ் காமிக்கலாமா? ஈ, இது யாருது? இது யாருது? பாப்பாது. ரிச் வந்தது. எது? ஆ இங்கண்டா.
ரிச்சந்து ரிச்சந்து
ஆ இப்படி ரிச்சந்து. இங்க பாருங்க, ட்ரௌசர் தான் வந்து நம்ம ரிச்சந்துக்கு வந்து எடுத்திருக்கோம்.
ரிச்சந்து. அக்கா அம்மா. அவனுக்கு அவனுக்கு ட்ரௌசர் போட்டாலே பேண்ட் மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி. ஆமா, அதனால தான் ட்ரௌசர் எடுத்தாச்சு. இந்த ட்ரெஸ் தான் வந்து ரிசந்து குட்டிக்கு எடுத்திருக்கு. அடுத்ததா தன்வந்துக்கு எடுத்திருக்கிறது என்னன்னு பார்க்கலாமா? தன்வந்துக்கு பார்க்கலாமா? இங்க பார்,
வேணான் ஓடிட்டேன்டா.
இந்த ஷர்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா தன்வந்துக்கு எடுத்தது. இவனுக்கு வந்து பேண்ட்,
பேண்ட் ரொம்ப பெருசா இருக்கு.
ஜீன்ஸ் பேண்ட். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த ட்ரெஸ் தான்.
இதோட காம்பினேஷன் அவ்வளோதானா?
அப்புறம் அவ்வளோதான். ம் அப்புறம் எங்க எங்க பிரித்திசாவுக்கும் வெற்றிக்கும், அதாவது எங்க தம் என்னோட தம்பிக்கும் தங்கச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அமௌண்ட் போட்டு விட்டேன். இவன் ஜெல்லாம் இவ்வளோ நேரம் உள்ள இருந்தாங்க, தலை சீவிட்டு தேங்காய் வச்சு. இது யாருக்கு?
அண்ணா.
தன்வந்துக்கு. தன்வந்துக்கு. சரி ஏ இது ஆ சரி ஓகே. அவன் தம்பிக்கு வச்சு பார்க்கறான்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதுதான் ரிச்வந்துக்கு, இதுதான் ரிச்வந்துக்கு.
அது ரிச்சந்துக்கு.
நல்லா இருக்கான்னு கேளு எல்லாருக்கிட்டையும். தன்வந்த் இங்க இங்க கேளு, நல்லா இருக்கா கேளு.
நல்லா இருக்கா?
இங்க பாருங்க, கேமராவை பார்த்து கேளு. அது கொஞ்சம் கஷ்டம் வர்றது.
இப்படி இப்படி வை. இரு இரு இரு. இப்படி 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 திருப்பு, இப்படி திருப்பு.
இங்க பாரு, நல்லா இருக்கான்னு கேளு.
சொல்லு, கேளு.
இங்க பாருங்க, நல்லா இருக்கான்னு கேளு.
அங்க பாரு,
நல்லா இருக்கா? தர்மந்த் வந்து பேச பழகிட்டான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எங்க வெற்றிக்கும் எங்க பிரித்திசாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி தான், தங் தங்கச்சிக்கும் தம்பிக்கும் காசு போட்டு விட்டேன். முந்தா நேத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி எடுத்துட்டு அங்கிருந்து வீடியோ கால் பண்ணாங்க.
ஒரு நிமிஷம் இப்படி தான் ரவுண்டுக்கா.
ஒரு பிங்க் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரித்திசாவுக்கு ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு, உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கோட்டு மாதிரி மாடலு. எங்கள் வெற்றிக்கு வந்து பிங்க் கலர் ஷர்ட்டும் பிளாக் கலர் ஜீனும்.
வெயிட் பண்ணு தண்ணு.
அப்புறம் எல்லாம் செப்பல் கிப்பல் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு போட்டு விட்டுறது. ஏன்னா அளவு பிள்ளைங்க பெருசாயிருச்சு, நம்ம நினைக்கிற மாதிரி எடுக்க முடியல. முன்னெல்லாம் இவங்க அளவு வச்சு எல்லாருக்கும் எடுத்து வருவேன். இப்போ எங்கள் சோபிகா அளவு வச்சு என்னால் யாருக்குமே எடுக்க முடியல. சோபிகா கிடுகிடுன்னு வளர்ந்துருச்சு. நான் என்ன பண்ணுறது? சோபிகா அளவு வச்சு தான் இப்போ எனக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் நான். என்னம்மா இது போட்டுட்டு நாளைக்கு போட்டுட்டு பட்டாச்சு வெடிக்கலாம், சரியா? வேற என்னம்மா வேணும்?
தண்டோட கேட்கலாம்.
இந்த ட்ரெஸ் போடலாம் அப்படிங்கிறான்.
ரிஸ்வந்துக்கு
ஏ இது நாளைக்கு தான்டா போடணும். நாளைக்கு வந்து குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ் பேண்ட் போட்டு விடு.
ரிஷுக்கு பத்தாது, ரிஷுக்கு பத்தாதுமா, பேண்ட் பெருசா இருக்குது.
ரிஸ்கா?
இது
ஏ ரிச்சு,
ரிஷு போட முடியாது.
ஏ தம்பி மேல ஏகப்பட்ட பாசம் வச்சிருப்பானாக்குதே. ஆ போட்டுட்டா? இதை கொண்டு போய் ஆயா கிட்ட உள்ள கொடுத்துரு, பத்திரமா வைக்க சொல்லி. ஆயா கிட்ட போய் இது வந்து தாத்தாவுக்கு பத்திரமா வைங்க ஆயான்னு சொல்லி கொடுத்துருமா. ஆ ஆயா கூப்பிட்டு கொடுத்துரு.
ஆயா கூப்பிடு.
என்ன என்ன சாமி?
எங்க மாமியார் சாரி வந்து நான் விரிச்சு காமிக்கவே இல்லையா, கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நான் திரும்ப உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இவன் வேற சட்டை அதை இதை எடுத்து எடுத்து வச்சு வச்சு பார்த்துட்டு இருக்கான். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரியும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன்ல தான் வந்து இருக்குது. ஓகேவாம்மா?
ம்
ஒரு சின்ன பார்டர் வச்ச மாதிரி தான். முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிரீன் கலர், பிளவுஸ் வந்து இது.
வெயிட் பண்ணு, தண்டனுக்கு பார்க்கலாமா? தண்டனுக்கு சூப்பர்.
அவ்வளோதான்.
ஆ போட்டு போட்டுக்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாமக்கல்ல எடுத்தோம். நாமக்கல்ல இவங்களை கூட்டிட்டு போயிட்டு எடுத்துட்டு அப்படியே இவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரெண்டு பேருக்குமே எடுத்துட்டு வந்தாச்சு. ஏ என்னம்மா நீ புது ட்ரெஸ் சுருட்டி சுருட்டி தூக்கி போடுற? ஏம்மா அவ்வளோதான் நம்ம புது ட்ரெஸ்ஸோட வேல்யூ. நான் போறேன்ட்டு கிளம்பிட்டான். ரிஷன், எங்க ரிஷ்வந்த் யார்கிட்டையும் வர மாட்டேங்கிறான். இப்ப பாருங்க ரிஷன், ஆனா வர மாட்டேன். இப்ப வாடி தங்கம், ரிஷ்வந்த் தங்கம் வா.
ஆமா அதான் அடித்தங்கம். டேய், உன்னை நான் எப்படி வளர்த்த தெரியுமா? வீடியோ உனக்கு காமிக்கிறேன். இவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் வீடியோ காமிக்கிறேன் உன்னை வளர்த்ததை. கொண்டா தங்கம். சரி ஓகே, அவ்வளோதான் எங்களோட தீபாவளி பர்ச்சேசிங் பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. நாங்களும் வந்து அண்ணா நகர் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இனிமே வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏ இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து கோழி பிடிச்சிட்டு வந்து குழம்பு வைக்க ரெடி ஆயிட்டாங்க. எங்கள் மாமனார் கோழி எடுத்துகிட்டு போய் கட் பண்ண போயிருக்காரு. அதை வந்து நெக்ஸ்ட் விலாகில் வந்து பார்ப்பீங்க. இப்போ ஷாப்பிங் விலாகோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேவா? ஏம்மா என்னது?
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
எவ்வளோ இது பாய்.
ம் அது ஓரமாக போடணும் சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம திருப்ப மறக்காம பெல் அப்பதான் வரும்.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஆ சொல்லுமா.
பண்ணில வராது.
அவன் சொல்லிட்டான். அம்மா சொல்லுமா சொல்லுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பிங்க் கலர் போட்டுங்க சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் டாடா
டாடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாராச்சும் ஒருத்தராச்சும்.
டாடா. பாய் சொல்லு, பாய் சொல்லு.